எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 24, 2024, மாசி மாதம் 12ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. திருநள்ளாறு சனிப்பெருமான் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி பௌர்ணமி, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். இன்று செல்வி ஜெ. ஜெயலலிதா பிறந்த நாள். ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பெருமை, மிதுனம் புகழ், கடகம் தோல்வி, சிம்மம் உயர்வு, கன்னி வெற்றி, துலாம் களிப்பு, விருச்சிகம் இன்பம், தனுசு முயற்சி, மகரம் கவனம், கும்பம் அமைதி, மீனம் பாசம். மருத்துவக் குறிப்பு: நாய் வேளை விதை கடுகு துவையல் செய்து சாப்பிட வாதம் மற்றும் பசியின்மை தீரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: எண்ணமெல்லாம் பொய்யாகும், மௌனமே மெய்யாகும்.